ஆட்டி சின்ன பொண்ணு, என் வீட்டு துணிமணி எல்லாம் ஊற வச்சனே, துவைச்சு காய போட்டியா?
அது அப்பதையே போட்டுட்டேன் தே.
வெயில் வேற சுள்ளுன்னு அடிக்குது. நேத்தே கோதம்பைய கழுவி காய வையின்னு சொன்னேன், கேட்டியா?
தே, நேத்து வெயில் அவ்வளவா இல்ல இல்ல தே, அதான் காலையிலேயே எந்திரிச்சு வெள்ளெண்ணத்துல கோதமைய கழுவி மாடியில காய போட்டிருக்கேன் தே.
அப்படியா மருமகளே? சரி சரி. மத்தியானத்துக்கு என்ன கத்திரிக்காய் குழம்பு வைக்க சொன்னேனே, எல்லாத்தையும் நறுக்கி வச்சியா? குழம்பே வச்சிட்டியாமா?
இல்ல தே, எல்லாம் நறுக்கி தான் தே வச்சிருக்கேன். உங்களுக்கு சூடா சாப்பிட்டா தானே பிடிக்கும். அதே சாப்பிடறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சமைக்கலாம்னு இருக்கேன் தே.
என் மருமக என் கோணம் அறிஞ்சு நடக்கிறா.
எத்தே, எனக்கு ஒரு டவுட் தே.
என்ன மருமகளே டவுட்? கேளு.
அது ஒண்ணு இல்ல, என்கிட்ட இப்படி வேலை வேலையா சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே தே. நீங்க நைட்டு எதுவும் எழுதி வச்சு கேப்பீங்களா இல்ல அப்பப்ப கேட்டுருவீங்களா தே?
மருமகளே, நான் என்ன தம்பிட்டு வேலை சொல்றேன்? என் மாமியார் என்கிட்ட தூங்கிக்கிட்டு இருக்கும் போது கூட வேலை சொல்லும். நான் உன்னைய மக மாதிரி பாக்குறனால அம்பிட்டு வேலையெல்லாம் சொல்ல கிடையாது மருமகளே.
ஏய் எப்பா, இவ்வளவு வேலை சொல்லிட்டு சொல்ல கிடையாதுன்னு சொல்லுது பாரு என் மாமியார் கலடி.
இப்பதே ஞாபகம் வருது. ஏதோ மறந்துட்டேன் மறந்துட்டேன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். மருமகளே, நாளைக்கு என் மக ராதிகா வாரேன்னு சொல்லியிருக்கா மருமகளே.
ஏய் எப்பா, உங்க மக ராதிகா வராம இருந்தாத்தே ஆச்சரியம்.
என் மகளுக்கு புசு புசுன்னு குஷ்பு இட்லியும் தக்காளி சட்னியும் வச்சு கொடு மருமகளே. அவளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தா அவ பாட்டுக்கு தின்னுக்கிட்டே கிடப்பா.
அவளுக்கு பிடிக்காத சாப்பாடு செஞ்சு வச்சாலும் அவ தின்னுக்கிட்டே கிடப்பா.
என்ன மருமகளே வாய்க்குள்ளே முனைக்கிற?
அது ஒண்ணு இல்லத்தே, நம்ம ராதிகாவுக்கு தானே செஞ்சுட்டா போதும்னு சொல்றேன்.
ஏட்டி சின்ன பொண்ணு.
வா ராணி அக்கா.
ஆ ராணி, என்ன ராணி, என்னைக்கு இல்லாத அதிசயமா நீ இங்க வந்திருக்க? என் மருமக தான் ஓடோடி உன் வீட்டுக்கு ஓடியாருவா. என் மருமக காரி வராதனால தேடி வந்துட்டியாக்கு? அப்படிலாம் இல்லம்மா, சின்ன பொண்ணுட்டையும் உங்ககிட்டயும் ஒரு விஷயம் சொல்லிட்டு போலாந்தே வந்தேன்.
என்னக்கா விஷயம்?
அடியே சின்ன பொண்ணு, இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு என் தங்கச்சியை பொண்ணு பார்க்க வராடி.
எக்கா எக்கா என்னக்கா சொல்ற? உன் தங்கச்சிய பொண்ணு வாக்க வாராகளா?
அடி மருமகளே, ஏன் உன் காதுல விழுகலையா? ராணி அப்படியே சொன்னா. நல்லது ராணி. ஆமா சின்ன பொண்ணு, என் தங்கச்சியதே சாயந்தரம் பொண்ணு பார்க்க வாராக. நீனும் உங்க அத்தையும் வந்துருங்கன்னு சொல்லத்தே வந்தேன் சின்ன பொண்ணு, மறக்காம வந்துருங்க. நான் எங்கிட்ட வர போறேன்? நானே கால வலியோட சுத்திக்கிட்டு திரியிறேன் பாரு. கீழே கூட உட்கார முடியாம சேர்ல உட்கார்ந்து கிடக்கேன். என் மருமக கறி வருவா, கூட்டிட்டு போ. ஆமா, நீங்க கொஞ்ச நேரம் வந்துட்டு வர வேண்டியதானே? இருக்கட்டும் ராணி, பொண்ணு தானே பார்க்க வராக. இன்னும் நிச்சயம் பண்ணணும், கல்யாணம்லாம் இருக்குல்ல, அதுக்கு கண்டிப்பா வாரேன். ஆ சரிம்மா. இந்த ஊருக்குள்ள கல்யாணம் முடிச்சு 10-15 வருஷம் ஆச்சு. நீ இருக்கிற இடமே தெரியாம பொட்டி பாம்பு அடங்கி இருப்ப. யார்ட்டையும் எதிர்த்து கூட சண்டை கிண்டை போட மாட்ட. நல்ல புள்ளையா இருக்க. உன் தங்கச்சியும் அதே மாதிரி இருக்க. அவளுக்கும் உன்னைய மாதிரியே நல்ல வாழ்க்கை அமையும் ராணி.
மாப்பிள்ளை எந்த ஊரு ராணி? பக்கத்து தெருவுதாம்மா. சரோஜா அக்கா தான் இந்த மாப்பிள்ளை எங்களுக்கு சொன்னாங்க. நல்ல மாப்பிள்ளையா. ஓ அப்படியா, சரோஜா மூலியமா தான் வருதா? அப்ப சரோஜா நல்ல மாப்பிள்ளையா தேன் கொண்டு வந்து சேர்த்திருப்பா. சரிம்மா சரி, என்கிட்ட நல்லபடியா நடந்தா சரி. இரு ராணி, நான் உள்ளக்க போய் சுகர் மாத்திரை போட மறந்துட்டே, போய் போட்டுட்டு வரேன். இருக்கட்டும்மா, நான் எங்க இருக்கிறது, இன்னும் 4-5 வீட்டுக்கு சொல்ல போகணும்ல. நான் போயிட்டு வரேன். சின்ன பொண்ணு, நான் போயிட்டு வரேன் டி.
அக்கா.
என்ன டி?
எக்கா, உன் தங்கச்சி பிரியாவுக்கு பொண்ணு வாக்குற விஷயம்லாம் தெரியுமா?
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
உன் தங்கச்சிக்கு விருப்பமாக்கா? உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் சொல்லிட்டாளா?
அவ என்ன சொல்ல போறா, அவ என்ன சொல்றா சொல்லலேன்னு நான் காது கொடுத்து கேக்குற மாதிரி இல்ல சின்ன பொண்ணு. இன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கு பொண்ணு வாக்க வாராகலான்னு மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ரூமுக்குள்ள மூசு மூசுன்னு அழுதுகிட்டு கிடக்கா.
அக்கா, உன் தங்கச்சி பாவம்க்கா, கொஞ்ச நாள் செண்ட பின்னாடி அவளும் மறந்துருவா, அப்புறமாட்டி கல்யாணம் முடிச்சு வைக்க வேண்டியதானக்கா?
எனக்கும் பாவமா தாண்டி இருக்கு, என்ன செய்யறது? இப்படியே மூசு மூசுன்னு அழுதுகிட்டு இருந்தா எல்லாம் சரியாயிருமா? நல்ல லக்கு வரும்போதே முடிச்சு விட்டுற வேண்டியதானே கல்யாணத்தை. பாருட்டி, அவளும் அடம் முடிச்சுக்கிட்டே இருக்கா. கல்யாணம் வேணா வேணா வேணான்னு மூசு மூசுன்னு அழுதுகிட்டே கிடக்கா. அவ போக்கெல்லாம் விட முடியாது சின்ன பொண்ணு. நீ 4 மணின்னு 4 மணிக்கு வந்துகிட்டு இருக்காத, அதுக்கு முன்னாடியே வா. அவளுக்கு மேக்கப்லாம் நீ பண்ணி விடணும் சின்ன பொண்ணு.
சரி ராணி அக்கா.
சரி, நான் போய் வசந்திட்டையும் போய் சொல்லிட்டு வரேன். போயிட்டு வரேன்.
சரி ராணி அக்கா. ஐயோ கடவுளே கடவுளே, காதல் இப்படி பிரிக்கிறாங்களே. பாவம் அந்த பிரியா மனசுல எவ்வளவு மனக்கோட்டை கட்டி வச்சிருப்பா. அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறனும், அந்த பையனோட தான் வாழணும்னு எவ்வளவு மனக்கோட்டை கட்டி வச்சிருப்பா அந்த பிரியா. ஆனா இந்த ராணி அக்கா பிரிச்சு வேற பையனுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க போகுதே.
இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று, கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை.
பிரியா
வாங்கக்கா.
ஏய், என்ன புள்ள இப்படி அழுதுகிட்டு கிடக்க? கல்யாண பொண்ணு இப்படி அழுகலாமா முசு முசுன்னு? எந்திரி புள்ள.
என்ன பொண்ணக்கா வசந்தி அக்கா, எனக்கு இதுல விருப்பமே இல்லை. எங்க அக்காட்ட நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஆனா எங்க அக்கா கேட்கவே மாட்டாங்க. என்னைய பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டாங்கக்கா. அக்கா நீங்களாவது சொல்லுங்க அக்கா எங்க அக்காட்ட.
ஏழு அழுகாதல, ஏழு இப்படி அழுதுகிட்டே இருக்க? நாங்க உங்க அக்காட்ட பேசாம இருப்போமா? நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம் பிரியா, ஆனா உங்க அக்கா காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க.
ஆமாண்டி, உங்க அக்கா புடிச்ச முயலுக்கு 3 காலும் சொல்லிக்கிட்டு திரியுது. மீறி நம்ம ஏதாச்சும் சொன்னா உங்க அக்கா கோவப்பட்டு எங்களையே திட்டுமுடி. அதே அமைதி ஆயிட்டோம்.
அக்கா என்னால சிவா சார மறக்கவே முடியல. எங்க அக்கா திடுதுப்புன்னு இப்படி பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டாங்க. எனக்கு இதுல விருப்பமே இல்லை. நான் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேன் அக்கா.
சரி சரி, அழுகாத பிரியா. இப்ப என்ன, உன்னை பொண்ணு வாக்கத்தானே வராக? கல்யாணம் முடிச்சு கையோட உன்னை கூட்டிட்டு போகவா வராக? இப்படி அழுதுகிட்டு கிடக்க, அழுகாதடி.
ஆமாண்டி பிரியா, நீ அழுகிறதுனால இங்க நடக்க போறது ஒண்ணும் கிடையாது. உன்னைய பொண்ணுதான் பார்க்க போறாங்க. வந்தவங்களுக்கு டீ தண்ணியோ காப்பி தண்ணியோ குடுத்தீங்கன்னா அவங்க மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு போயிருவாங்கடி. அப்புறமாட்டி என்ன ஏதுன்னு யோசிச்சு பேசுவோம்.
இல்ல வசந்தி அக்கா, எங்க அக்கா பேசுறத பார்த்தா இந்த சம்பந்தத்தை எப்படியும் பேசி முடிச்சலாம் தான் இருக்காங்க. எனக்காக பேச இங்க யாருமே இல்லையா? என் கஷ்டத்தை நான் யார்கிட்ட சொல்லி அழுவேன்?
அடியே பிரியா, அழுகாதடி. அழுது அழுதி பாரு, மூஞ்சிலாம் வீங்கி போய் கிடக்கு.
வசந்தி அக்கா, இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுல இருந்து இந்த பிரியா அழுத மேனிக்கு தானே இருக்கா. அப்ப மூஞ்சி வீங்காம என்ன செய்யும்? அடியே பிரியா, அழுகாதடி.
எனக்கு இப்ப என்ன பண்றதுன்னு எனக்கு ஒண்ணும் புரியலக்கா. என் போனையும் அக்கா புடுங்கி வச்சுக்கிட்டாங்க. இந்த விஷயத்தை சிவா சார்ட்ட கூட சொல்ல முடியாம தவிக்கிறேன்க்கா. ஒண்ணு ஒன்னையும் நினைச்சு நினைச்சு எதையாச்சும் சாப்பிட்டுட்டு போய் சேர்ந்துடலாம் போல இருக்குக்கா. எனக்கு இந்த உலகத்துல வாழவே பிடிக்கல.
ஏட்டி பிரியா,
பிரியா என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
வேற எப்படிக்கா பேச முடியும்? எனக்காக எங்க அக்கா இருக்கா. தாயும் தகப்பனுமா இருந்து நான் ஆசைப்பட்டது எல்லாம் நிறைவேற்றி வைப்பான்னு பார்த்தா.
அடியே அழுகாதடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ராணி அக்கா இப்படி செய்யற ஆள்லாம் கிடையாது. ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதடி.
ஆமாண்டி பிரியா, அந்த ஆளு இருக்காரே, அந்த ஆளு அந்த பையனோட அப்பா அன்னைக்கு வந்து பேசின பேச்சுல ராணி அக்கா மனசே உடைஞ்சு போச்சுடி. அதே இப்படி ஒரு காரியத்துல இறங்கிருக்கு.
ஆமா பிரியா, அந்த ஆளு பேசுனதுல இருந்து ராணி அக்கா மனக்குழப்பத்துல இருக்கத்தேன் செஞ்சுச்சு. எப்படியாவது உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துடணும்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்குடி. உன் அக்கா நல்லவதே, அவளெல்லாம் நீ பகச்சுக்கிறாத.
இந்த உலகத்துல நான் ஏன் தான் பிறந்தேன்னு தெரியல. அப்படியே பிறந்திருந்தாலும் நல்ல பணக்காரங்களா இருந்திருந்தா இந்த மாதிரி நிலைமை வந்திருக்காதுல்ல. இதுவே பூ மாதிரி இந்த மாதிரி வேலை பார்த்திருந்தா இப்படித்தான் எங்க அக்கா பண்ணுவாளா?
இங்க பாருட்டி பிரியா, ராணி அக்கா அப்படிலாம் உனக்கு துரோகம் பண்ணாதடி. உன் நன்மைக்கிட்டே எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கு. அழுகாம இரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வந்துருவாடி.
மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வந்து பார்த்துட்டு போன பின்னாடி நான் உசுரோட இருந்தா தானே பணம் ஆயிருவேன்.
அடியே பிரியா, எப்ப பார்த்தாலும் சாவேன் சாவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த உலகத்துல சாகிறதுக்கு தான் பிறந்து வளர்ந்தியா நீ?
அடியே, உன் அக்கா உன் நன்மைக்கு தாண்டி செய்யறாங்க. அதை புரிஞ்சுக்கிறாம ஏன்டி இப்படி அழுகுற?
இங்க பாருடி பிரியா, உனக்காக நாங்க இருக்கோம், அழுகாத. இப்ப என்ன டீ, உன்னைய பொண்ணு பார்க்கத்தானே வாராக, வந்து பார்த்துட்டு போகட்டும். உடனே எல்லாம் கல்யாணம் வைக்க மாட்டாங்கடி. 6 மாசம் 7 மாசம் ஆகுமுடி. அதுக்குள்ளேயும் அந்த தம்பிட்ட பார்த்து பேசி என்ன ஏது கதைன்னு பேசி ஒரு முடிவு பண்ணுவோமுடி.
ஏய் சின்ன பொண்ணு, என்ன திடீர்னு இப்படி சொல்றவ? அப்ப ராணி அக்கா என்ன நினைப்பாங்க நம்மள பத்தி?
அக்கா, இந்த புள்ள அழுகிறத பார்த்தா ரொம்ப பாவமா இருக்குக்கா. பொண்ணு பாக்குற ஃபங்க்ஷன் முடிஞ்ச பின்னாடி இந்த புள்ளைகிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சு அந்த பையன் வீட்டுல போய் பேசி பாப்போம்க்கா.
அடியே, ராணி அக்கா பேசியே அந்த ஆளு ஒத்து வரலையா? நம்ம பேசினா மட்டும் ஒத்து வந்துருவாரா?
ஒரு ட்ரை பண்ணுவோக்கா.
அக்கா, பொண்ணு பார்க்குற விஷயம் கூட சிவா சாருக்கு தெரியாதுக்கா. எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கக்கா, ப்ளீஸ்க்கா, ப்ளீஸ்க்கா.
என்ன டீ இன்னும் முசு முசுன்னு அழுதுகிட்டு மாப்பிள்ளை வீட்ல கிளம்பிட்டாங்களாம், சீக்கிரமா கிளம்ப சொல்லுங்க.
ஆ ஆ இந்த கிளம்ப சொல்றேன்க்கா.
இங்க பாருட்டி பிரியா, மாப்பிள்ளை வார நேரத்துல நான் கிளம்ப மாட்டேன் கொள்ள மாட்டேன்னு அடம் பிடிச்சுக்கிட்டுலாம் இருக்க கூடாது. இந்தா சேலையை கட்டிட்டு ரெடியா இரு. அட குடுக்கா, அதெல்லாம் நாங்க கிளப்பி கூட்டிட்டு வாரோம். நீ ஆக வேண்டிய வேலையை போய் பாரு. மாப்பிள்ளை வீட்டு வரவங்களுக்கு பலகாரம் பண்டம்லாம் வாங்கிட்டியா? குமாரி அப்பா வாங்க போயிருக்காருடி. நான் போய் அடுப்படியில டீய போடுற வேலையை பாக்குறேன். இந்தாங்க கிளப்பி விடுங்க. ஆ சரிக்கா, குடு. என்ன பொண்ணு அழகா சேலையை கட்டி விடுடி.
ஆ சரிக்கா சரிக்கா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ போய் அடுப்படியில் ஆக வேண்டிய வேலையை போய் பாரு. போ போ.
பாத்தீங்களாக்கா, என்னமோ எதிரிட்டு பேசுற மாதிரி பேசிட்டு போறாங்க.
அடியே பிரியா அழுகாதடி. அதான் நாங்க சொல்லிட்டோம்ல, பொண்ணு வாத்து முடிக்கவும் அடுத்த ஸ்டெப் என்ன ஏதுன்னு பாப்போம் சொல்லியாச்சுல. எங்களை நம்புறியா என்ன?
ஆமா பிரியா, அழுகாத, என்ன ஏதுன்னு பேசி பாக்குற முடி.
ரொம்ப thanks, ரொம்ப thanks.
சரி சரி அழுகாத பிரியா, அதான் நாங்க இருக்கோம் சொல்லிட்டோம்ல. கண்ணை தொடச்சிட்டு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு சேலையை கட்டு. திரும்பி உங்க அக்கா வந்து பாத்துட்டு திட்ட போறாங்க.
ஆமா பிரியா, எங்களை நம்பியோ கைவிடப்படார், தைரியமா கிளம்பு.
ம் சரிக்கா.